தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. யோவான் 16:7-8 பார்க்கும்போது ஆவியானவர் பாவத்தை, நீதியை, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் என்பதாக ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து, வருகையை குறித்து, வாக்குத்தத்தத்தை குறித்து இயேசு சொல்லும்போது இங்கே சொல்லுகிறார். ஆனா இந்த நாட்களில் நாங்கள் பார்க்கிறதான ஊழியங்கள்ல, சபைகள்ல பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற காரியங்கள் மிகவும் அரிதாகி குறைந்து காணப்படாமல் போகிறதை பார்க்கிறோம். நீதி நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துகிற பிரசங்கங்களும் கிடையாது, வேத படிப்புகளும் கிடையாது, ஜெப கூட்டங்களும் கிடையாது, ஆராதனைகளும் இந்த நாட்கள்ல மிகவும் குறைந்து போவதை, இல்லாமல் போவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த நடத்துகிறவரும் அங்கு வருகிறவர்களும் தேவ சமூகத்தில் போய் சேருவது என்பது சந்தேகத்திற்குரியதான ஒரு காரியம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் பெற்று விட்டோம், ஆவியானவர் வந்திருக்கிறார், அவர வரங்கள் வந்திருக்கிறது, காரியங்கள் என்று சொல்லி உலக காரியங்களுக்கும் ஜனங்களை மகிழ்விக்கிற காரியங்களுக்கும் பிரியப்படுத்துகிற காரியங்களுக்கும் சந்தோஷமாக வைத்திருக்கிற காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, ஆசீர்வாதங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஊழியங்கள் செய்வோமாய் இருந்தால் எங்களை போல பரிதபிக்கப்பட்டவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. நல்லாக நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பு இருக்கணும். அங்கே தேவன் சொல்லுகிறார் சிட்சிக்கிறவர் என்று. அங்கே பிள்ளைகளை குறித்து சிட்சிக்க வேண்டும் என்பதாகவும் சொல்லுகிறார். ஏனென்றால் அவன் மனம் திரும்ப வேண்டும், அவன் தேவனிடத்தில் வரத்தக்கதாக அவன் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் சிட்சை, கண்டிப்பு, உபத்திரவங்கள், பாடுகள். அப்ப இதுகளுக்கு முதலிடம் கொடுக்காம எப்படி ஜனங்கள் வர வேண்டும், பிரியமாயிருக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்று ஊழியங்கள் செய்கிறது பரிதவிக்கப்படத்தக்கதான ஒரு காரியம். அப்படி இல்லாதபடி ஆவியானவராக சரியாக வழி நடத்தப்படத்தக்கதான ஒரு வாழ்க்கை வாழ எங்களை விட்டு கொடுப்போமாக. ஆமென்.